ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோபாலசமுத்திரம் தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 800 வாத்தை வந்து ஒரு அண்ணன் வந்து மேய்ச்சிட்டு இருக்காரு. இவங்க வந்து வாத்து பண்ணையும் வச்சிருக்காங்க. இவங்க வந்து வாத்தை வந்து மொத்தமாகவும் சில்லறை விற்பனையும் வித்துட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டைகளும் வந்து இவங்க வந்து குறைஞ்ச விலைக்கு வித்துட்டு இருக்காங்க. மொத்தம் வந்து ஒரு 800 வாத்து வந்து வச்சிருக்காங்க. இப்போ வந்து அண்ணன் வந்து சில வாத்தை பற்றி சில விஷயங்கள் தான் நம்ம வந்து இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டு வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி வர சேனலை வீடியோவை பார்க்கிங்க, சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க. இப்போ வந்து நம்ம நேராக அண்ணன்கிட்ட வந்து வாத்தோட அனுபவத்தை பற்றி அண்ணன் வந்து சொல்லுவார், நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம் அண்ணா, உங்கள் பேர் என்னன்னு சொல்லிடுங்க.
என் பேர் முப்படாதீண்ணே.
நீங்கள் இப்படி அதுண்ணா, நீங்கள் எத்தனை வருஷமான வாத்து மேய்ச்சிட்டு இருக்கீங்க
ஆமாம். நான் சின்ன பிள்ளையிலேருந்து வாத்து இந்த பிஸ்னஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் வாத்தோட அனுபவம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும்ண்ணே.
ஆமாம்.
சரி சரி சரி. எத்தனை வருஷமா இங்கே வாத்து மேய்ச்சிட்டு இருக்கீங்க?
ஒரு 18 வருஷமாக வாத்து மேய்ச்சிட்டு.
ஆமாம். இதெல்லாம் என்ன வகையான வாத்துண்ணே? மொத்தம் உங்கள்கிட்ட எத்தனை வாத்து, எவ்வளோ வாத்து இருக்குது?
இது இப்போ கரண்ட் வாத்துண்ணே.
கண்டு வாத்து இது எப்படி முட்டை வைக்கிற வாத்தா இல்லைன்னா எல்லாமே முட்டை வைக்கிற வாத்து தான்?
இது முட்டை வைக்கிற வாத்து தான். முட்டை.
இல்லை எல்லாமே ஒரே வகையான வாத்தா இல்லை வேறு பல வகையான வாத்துகள் வாத்தா?
ஆமாம், எல்லாம். இல்லை, ஒரே கூட்டத்தில் உள்ள வாத்து.
ஒரே இந்த இனத்தை சேர்ந்த வாத்து தானே?
ஆமாம், என்ன சொல்லுது.
இது வந்து எப்படின்னா வாத்து வந்து விற்பனைக்கு வச்சிருக்கீங்களா இல்லை
இதை நாங்கள் மேய்ச்சி சீசனை பூரா மேய்ச்சிட்டு அடுத்தால கறிக்கு ஏற்றிட்டு போவோம்.
கறிக்கு ஏற்றி விட்டு சரி
அங்கேருந்து அடுத்தால வாத்து வரும். வெடை வாத்து, குளத்து வாத்து.
அந்த மாதிரி வாத்தெல்லாம் வந்துட்டு இருக்கோம்.
ஆமாம்.
சரி சரி சரி
நாட்டு வாத்து இப்படிலாம் இருக்கும். நம்ம எந்த வாத்து பிடிச்சிருக்கோ அந்த வாத்தை பார்த்து அது வண்டியில் எடுத்துட்டு வந்துடுவோம்.
சரி சரி. இப்போ வாத்து இந்த மாதிரி வயலுக்குள்ள வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கானே, எப்படின்னா இது வந்து முட்டை வச்சதுன்னா எப்படி நீங்கள் முட்டை எடுப்பீங்க? என்ன இது என்ன இது?
இது நைட்டு காலைல 6 மணிக்கு திறக்கணும்.
சரி, 6 மணிக்கு திறக்கணும்.
அடுத்தால வந்து நைட்டு ஒரு 4 மணிக்கு முட்டையை பிறக்கணும்.
4 மணிக்கு முட்டை திறக்கணும். காலையில் எத்தனை மணிக்கு எழுந்துச்சி?
ஆமாம். காலைல ஒரு 4 மணிக்கு எழுந்திரிச்சு.
சரி சரி சரி. முட்டையெல்லாம் எப்படின்னா முட்டை என்ன எந்த மாதிரி இது முட்டை வந்து இந்த மாதிரி மேய்க்கிற இடத்துல முட்டை விடுமா இல்லை என்ன?
அது 1 2 மேயாத வாத்து வந்து காட்டுக்கு விட்டுரும்.
காட்டுக்குள்ளேயே விட்டுருவோம்.
ஆமாம் ஆமாம், எடுத்துக்கலாம்.
சரி, அதையும் நம்ம தப்புனா எடுத்து கையில் கிடச்சா எடுக்கிற மாதிரி
அதை எடுத்து பட்டியில் கொண்டு வச்சுருவோம்.
பட்டியல் வச்சுருவீங்க.
அது 3 நாளைக்கு ஒருக்கா வண்டி வரும், முட்டை வண்டி வரும்.
சரி சரி.
அவங்க படி தருவாங்க. வாத்துக்குள்ள பைசாவும் பிடிச்சிக்கிடுவாங்க.
பிடிச்சிட்டு சரி அந்த மாதிரி ஏற்றி விட்டுருவீங்க.
ஆமாம், அப்படியே ஏறி.
வாத்து விற்பனைக்கு எப்படின்னா வாத்து வந்து சில்லறை விற்பனை வந்து மொத்தமாகவும் இருக்க மாதிரி இருக்கும்.
இது மொத்தமாகவும் வாங்குறதுனால இருக்குது, சில்லறைக்கு வாங்குறதுனால இருக்குது. ஒரு வாத்து விலை 300 ரூவா.
சரி சரி. ஒரு வாத்துலாம் 300 ரூவா.
ஆமாம்,
மொத்தமாக எடுத்து மொத்தமாக சிலவங்க வந்து எடுத்துட்டு போகிறாங்கன்னா அவங்க எப்படி குறைச்சி கொடுப்பீங்களா இல்லை அதே ரேட்டு தான்?
அதே ரேட்டு தான்.
சரி சரி சரிண்ணா.
இது கோடை நேரத்தில் இறை வாங்கி போடுறதுலேருந்து எல்லா வேலையுமே நாங்கள் தான் பார்த்துக்கிறோம்.
நீங்கள் தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் தான் பல வருஷமாக வாத்தோட அனுபவம் உங்களுக்கு இருக்கு.
குஞ்சியை வளர்த்து அது கருவாடு தீவனம் போட்டு இந்த இது சோறு பொங்கி போட்டு இப்படிலாம் வளர்த்து வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ சரி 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 சரி. வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், சின்ன பிள்ளையிலேருந்து இந்த அப்போ உள்ள காலத்துலேருந்தே வாத்தான் மேய்ச்சிட்டு இருக்கோம்.
வாத்தை மேய்ச்சிட்டு இருக்கீங்க.
படிப்பு எல்லாத்தையும் எங்கள் அப்பா அம்மா எல்லாத்தையுமே வச்சுட்டாங்க.
வச்சுட்டாங்க. உங்களுக்கு
நம்ம இந்த தொழிலை வச்சு இதனால வருமானம் கிடைக்கும். ஆனால் இதை விட்டு இந்த எங்கேயும் போக முடியாது.
போக முடியாது.
காட்டுக்குள்ளே எந்த இதுக்கு கல்யாணம் அங்கே இங்கே எதுக்குமே போக முடியாது.
நல்லது கெட்டது எதுக்குமே போக முடியாது.
நல்லது.
ஏன்னா இது கண்டிப்பாக மேய்ச்சி தானே ஆகணும்னே.
ஆமாம்.
தீவனம் போட்டாலாம் சரி சரி தீவனம்.
இதை விட நாய் திங்கிற பொருள் இதை விட்டுட்டு நம்ம போனோம்னா நாய் வச்சுன்னா போச்சு.
சரி சரி. ஆமாம், அதையும் அப்புறம் பாதுகாக்கணும்.
முட்டையை ஒரே நாள் தான் முட்டையை ஓச்சிப்போம்.
வச்சிருவோம். ஆ எல்லாத்தையும் கிளம்பி வாத்தையும் கிளம்பி போயிடும்.
ஆமாம் ஆமாம். மனுஷனுக்கு பருவ 6 மாதம் 3 மாதம் ஆகும் வர்றதுக்கு.
முட்டையும் ம் வர்றதுக்கு என்ன இப்போ இந்த வாத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் எங்கேயுமே வெளியூருக்கு நல்லது கெட்டது எதுக்குமே போக முடியாது.
ஆமாம். ஆமாம், நம்ம வாத்துக்குள்ளே தான் கிடக்கணும். காட்டுக்குள்ளேயும் பனிக்குள்ளேயும் அந்த வெயிலுக்குள்ளேயும் கிடந்து சாவதான் செய்யும் கடைசி வரைக்கும்.
எப்படி இந்த வாத்து வந்து தண்ணிக்குள்ளே மட்டும்தான் அதிகமாக மேயுமா, இல்லை வெளியே வெட்ட வெளியிலையும் அந்த மாதிரி மேயுமா?
வெட்ட வழியிலையும் மேயும். தண்ணி இருந்து வெட்ட பிறக்க விட்டா நெல் பிறக்கும்.
நெல் பிறக்கும்.
ஆமாம்.
இப்போ தண்ணி கிடக்கிறதுனால இது எப்படி எந்த மாதிரி சாப்பிடுது? பூச்சி வெட்டு
இது நெல், புழுகு, பூச்சி, ஊமச்சி.
இந்த மாதிரி விஷயத்தை சாப்பிடுதுன்னு.
ஆமாம்
வெட்டையில விட்டீங்கன்னா வெட்டையில அந்த மாதிரி தான் சாப்பிடுங்க.
ஆமாம் ஆமாம்.
வெட்டையில என்ன சாப்பிடுவது வெட்டையில?
வெட்டையில் நெல் பிறக்கும், அதே மாதிரி தண்ணியை குடிக்கும், அடைஞ்சு கிடக்கும், அடித்து குளிக்கும் வாய்க்காலில்.
சரி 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 சரி. எப்படி இப்போ சில சில
நம்ம மனுஷனை மாதிரி தான். நம்ம புள்ள எப்படி இருக்கோ அதை மாதிரி தான் பார்க்கணும் இதை.
பார்க்கணும்னா எப்படி சில சில வாத்து டக்குன்னு போயிட்டு இருக்கும்போது எங்கேயோ குளத்துக்குள்ள, பெரிய குளத்துக்குள்ள, தண்ணி உள்ள குளத்துக்குள்ள கம்மாக்குள்ள இறங்கிட்டுன்னா வெளியே வராதுல்ல?
ஆமாம். நம்ம உள்ளே வந்து பிடிக்க வேண்டியதான். ஆமாம், நம்ம உள்ளே விழுந்தா பிடிக்க முடியாது, வெளியே வராது.
வெளியே வரவே வராது.
அது வரவே வராது.
ஆ
வாத்து பக்கத்தில் இருந்துச்சுன்னா ஏறி விளையாந்துடும்.
சரி.
மற்றபடி நம்ம நம்ம எரிஞ்சு களை எரிஞ்சு எதை பார்த்தினாலும் வராது. அங்கேயே போய் சுற்றிக்கிட்டே நிற்கும்.
ஏன்னா பெரிய தண்ணி வந்து அதிகமாக கிடக்கும், பெரிய பெரிய குளமா இருக்கும்.
ஆமாம்
எப்படி நம்ம எங்கிட்டு எத்தனை பேர் போய் விரட்டாத வெளியே கரையில் இறக்கிறதுன்னு இல்லை, அந்த மாதிரி அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம். நம்ம ஏறிக்கிடாது. ஆமாம். ரெண்டு பேரும் உள்ளே குதிப்போம்.
வாத்துக்குள்ள இறங்கி. சரி.
குதித்து வாத்தை ஏற்றிடுவோம் குளத்துக்குள்ளே இருந்து.
குளத்துக்கு வந்து அங்கிருந்து மறிச்சு இங்கிட்டு அங்கேருந்து பத்தி இங்கே கொண்டு வந்து கரைக்கு ஏற்றுவீங்க.
ஆமாம் ஆமாம். கொஞ்சம் 5-6 மணி நாளாக பற்றிட்டு போய் ரோட்டில் பற்றிட்டு போய் அதே வயக்காட்டுக்குள்ள இறக்கி விடுவோம். மேய்ச்சிக்கிட்டு காலை 6 மணி 6 மணி ஆகணும். அதவே கூட்டம் நோக்கி போயிடும்.
எதில் எங்கே நோக்கினா எப்படி எப்படி நம்ம மேய்க்கிற இடத்துல இருந்து
கூட்டம் நோக்கி போயிடும் அது. ஆமாம். நம்ம எங்கேருந்து பற்றிட்டு வந்தோமோ அங்கேயே போயிடும் அது.
அது எப்படி அதுக்கு தெரியும், வந்த பாதை தெரியுமா அதுக்கு?
ஆமாம். வந்து பாப்பு நம்ம கூட தெரியாது, அதுக்கு தெரியும். ஒரு நாள் 10 நாளும் அந்த பாதை தெரிஞ்சுக்கும்.
சரி, பார்த்து தெரிஞ்சிருவோண்ணே.
ஆமாம்.
சரி, வாத்தை பற்றி வேற ஏதாவது சொல்லுவேன். வாத்துல வந்து வேற என்ன கஷ்டம் இருக்கு வாத்து?
வாத்து வந்து குஞ்சியில் எடுத்து வளர்த்து நமக்கு லாபம் கிடைக்கும்.
சரி சரி.
சேவை அந்த பொட்டைகளை கழிக்கும் போது அதில் கொஞ்சம் லாபம் கிடைக்கும்.
ஸோ அப்போ நீங்கள் அந்த ஆடு கழிக்கிற ஆடு கோழி கழிக்கிற மாதிரி இந்த மாதிரி வாத்தை நீங்கள் வருஷத்துக்கு இவ்வளோ சொல்லி கழிச்சு விடுவீங்க?
ஆமாம். வாத்தையும் கழிச்சிக்கலாம். ஆமாம். அது
இந்த வாத்துல எப்ப ஆண் பெண் எப்படி என்ன கண்டுபிடிப்பீங்க இந்த வாத்துல?
இந்த மயில் கலரில் இருக்குல்ல, என்ன நிற்கலாம் இந்த கழனி, இந்த மயில் கலரில் நிற்கலாம் சேவை.
மயில கலர்ல. சரி. சரி சரி. ஆ ஆ
என்ன அண்ணா அண்ணன் நிற்கலாம்.
சரி. இந்த இதெல்லாம். ஆ சரி
அதெல்லாம் சேவை. மற்றபடி இந்த கருப்பு, இந்த கீரி இதெல்லாம் வாத்து.
சரி. இதெல்லாம் பொட்டை வாத்து.
ஆமாம், பொட்டை வாத்து.
சரி. இப்படி தான் நீங்கள் ஆண் பெண் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது.
ஆமாம், ஒரு கூட்டத்துக்கு 15 சேவை 20 சேவை தான் போட முடியும்.
ஆனால்
அதுக்கு மேலே போட்டோம்னா வாத்தை விரட்டி வம்பாக்கியும், கடிச்சு மண்டையை பிச்சு போடும்.
ஒரு எது எது ஆண் வாத்து ஒரு அப்போ எத்தனை ஒரு கூட்டில் அடைக்கணும்னா மொத்தமாக அடைப்பீங்களா தனித்தனியாக?
ஆமாம். இப்போ 1000 வாத்துக்குன்னா 1000 வாத்துக்கு 20 சேவை.
இப்போ 1000 வாத்து வச்சிருந்தீங்கன்னா அதில் வந்து 20 ஆண் வச்சிருப்பீங்க, மித்தது ஃபுல்லாக பொட்டை இருக்கும்.
ஆமாம், பொட்டை.
சரி சரி.
ஆமாம்.
இப்போ அப்படி நீங்கள் இப்போ திடீர்னு நீங்கள் முட்டை வைக்கும் போது திடீர்னு முட்டை வச்சு அடுத்து குஞ்சு வாத்து குஞ்சு பறிக்கும் போது அந்த குஞ்சில் எப்ப என்ன வாத்து ஆண் பெண் கண்டுபிடிக்கிறது? குஞ்சில் கண்டுபிடிக்க முடியுமா?
அது எல்லாமே தெரியும். அது வாலோட முடி சுருண்டுருக்கும்.
எது ஆண்
அந்த சேவல் வந்து வித்தியாசமாக சவுண்டு வரும்.
சவுண்ட் விடும், அதில் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. ஏன்னா அதில் கண்டுபிடிச்சி அதை கழிக்கினா கழிச்சிருவீங்க.
ஆமாம். வாத்து வந்து பால் பாலுங்கும்.
சரி.
இது வந்து கேர் கேர்னு ஒரு மாதிரி சத்தம் போடும்.
ஓ, ஆண் எப்படி சவுண்ட் கொடுக்கும்?
ஆமாம். அதே மாதிரி ஆண் வந்து கார் காருங்கும்.
சரி.
பொட்டை வாத்து வந்து பால் பாலுங்கும்.
ஓ, அதில் நீங்கள் வந்துட்டு ஆணா பெண்ணா கண்டுபிடிச்சிருவீங்க.
ஆமாம்
அதை வந்து கண்டுபிடிச்சி வந்து அதை நீங்கள் பிரித்து இப்போ ஆண் வாத்தை நீங்கள் கழிச்சு விட்டுருவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா ஆண் வாத்து அதிகமாக வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? அண்ணா? ஓ, வாத்துல வந்து இவ்வளோ விஷயம் இருக்குன்னு.
இப்போ ஆமாம்.
இந்த மாதிரி மேய்ச்சிட்டு இருக்கீங்க.
இது வந்து கரூர்ல இருந்து நம்ம கேரளா மாவட்டத்துலேருந்து எல்லாருமே சாப்பிட்ற பொருள் தான்.
எங்கன்னு இந்த
கரூருக்கு போயிடும் கறிக்கு.
கறிக்கே போயிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வாத்து வந்து அதிகமாக சாப்பிடக்கூடிய இடமா அது? சரி சரி சரி
அவங்க மொத்தமாக ஒரு ரேட்டு பேசி வந்து வாத்து ஏற்றிட்டு போயிடுவாங்க.
சரி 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 சரி
பாரு, இந்த கிழமை அன்னைக்கு வாத்து வரும்போது உங்களுக்கு வாத்து வரும், நம்ம வாத்து வேணும்னா போய் பார்த்து வாத்தை எண்ணி விட்டுட்டு மறுநாள் காலைல வந்து வாத்தை ஏற்றிட்டு இங்கே வந்து வேண்டியதான்.
சரி இங்கே வந்துட வேண்டியதுதான்.
ஆமாம்
இப்போ அந்த ஏரியாவில் வந்து வாத்துக்கறி வந்து அதிகமாக சாப்பிடக்கூடிய இடம்னா அப்போ அங்கே தான் வந்து வாத்து வந்து சேல்ஸ் ஆகி அங்கே தான் இங்கே கேரளா மாவட்டத்தில்.
ஆமாம். கேரளா மாவட்டத்தில் அங்கேருந்து போகிற முட்டை பூரா அங்கே போய் அடையை ஏற்றிடுவாங்க.
சரி.
அடையில ஏற்றினோடனே அடுத்த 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 பூக்கு அடுத்த நம்ம அறுக்கணும்னா அந்த சீசன் நேரம் நாங்கள் வாத்து வைப்போம்.
ஆ சரி சரி
போகிற நேரத்தில் நம்மளால் வைக்க முடிஞ்சால் இறை வாங்கி போட முடிஞ்சால் துட்டு இருந்துச்சுன்னா இறை வாங்கி போட்டு காப்பாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த வாத்தை பற்றி கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிட வேண்டியதான்.
சரி சரி சரி.
ஆமாம்.
அப்போ இப்போ நீங்கள் இப்போ வாத்து வந்து இப்போ மேய்ச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு மேய்ச்சல் இருக்கு.
ம்.
சரி, அதிகமாக மேய்ச்சல் ஒரு இடத்துல, மேய்ச்சல் இல்லாத இடத்துலையும்
இதில் வேறு ஊருக்கு போகும்போது குத்தகை 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்து எல்லா கஷ்டத்தையும் பார்க்க வேண்டியிருக்கும்.
சரி, அந்த அந்த சில ஊரில் மேய்ச்சல் இல்லாத வாத்துக்குன்னு மேயிற அளவுக்கு இல்லாத இடத்துல நீங்கள் என்ன அதுக்கு என்ன தீனி போடுவீங்க அதுக்கு?
அது அரிசி, இந்த கோதுமை, இந்த கம்மஞ்சோளம் எல்லாமே போடலாம்.
சரி, எல்லாமே இந்த மாதிரி மேய்ச்சல் இல்லாத இதில் இப்போ மேய்ஞ்சிட்டு போறீங்களா, வாத்து வந்து மேய்ஞ்சிட்டு போகுது.
ஆமாம். ம்.
மேய்ஞ்சிட்டு போகும்போதும் உங்களுக்கு திடீர்னு வீட்டில் போயிட்டு இற கொடுப்பீங்களா அப்படி நீங்கள் இல்லை அது அது கூண்டில் தான் அடைச்சி மேயிறது தான், அதுக்கு தீனியில் ஒன்றும் கிடையாது.
இங்கே வயக்காட்டில் மேய் தான், மேய் தான். ஆமாம், திண்ணம் கிடையாது.
சரி சரி சரி.
மழை அடித்தாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, வெள்ளமே போனாலும் சரி, இதை விட்டு போக முடியாது.
ஆனால் கண்டிப்பாக வாத்தை வந்து மேய்ச்சே ஆகணும்.
நம்ம வச்சே ஆகணும்.
ஆனால் இறை போட்டு இதுக்கு இவ்வளோ வாத்தையும் சமாளிக்க முடியாது. என்ன சமாளிக்க முடியாது.
நம்ம சமாளிக்க முடியும், சமாளிக்க
ஒரு ஒரு சின்ன அந்த ஆடு அடைச்ச மாதிரி ஒரு கூண்டில் அடைச்சி
ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு நம்ம விரை வாங்கி போட்டோம்னா சீசனில் போய் முட்டை விட்டா தான் உண்டு. இல்லைன்னா நம்ம கை நட்டம் தான் போகும்.
உங்களுக்கு வந்து இந்த வாத்து மேய்க்கிற எதுன்னு லாபம் உங்களுக்கு? முட்டை முட்டை வச்ச லாபம்.
இது இந்த முட்டையை வச்சு தான் லாபம். ஆமாம்.
இந்த வாத்து முட்டை வந்து மொத்தமாக வந்து எவ்வளோ என்ன ரேட்டு கொடுக்குறீங்க? இல்லை சில்லறையாக வரதுக்கு என்ன ரேட்டு கொடுக்குறீங்க? இல்லை ஒரே கணக்கு தான்.
சில்லறைன்னா 10 ரூபா கொடுப்போம்.
சரி,
அவன் எடுக்கிறதா இருந்தால் 8 ரூபா, 7 ரூபா, 10 ரூபான்னு எடுப்பான்.
எங்கே யாரு நம்ம மொத்த வியாபாரிக்காரங்க அவங்க கொண்டு போய் அவங்க லாபத்தை வச்சு விற்பாங்க, அப்படி தானே?
இந்த ஆமாம், மொத்த ஆமாம், அவங்க தான். அவங்க ஒரு முட்டை 15 ரூபா விற்று சேல் பண்ணிடுவாங்க.
அப்போ நீங்கள் அதாவது வாத்து விற்றீங்கன்னா வாத்தை வந்து 300 ரூபாய்க்கு விற்கிறீங்க.
ஆமாம்.
அது ஒரே அதுக்கு கிலோ கணக்கு விற்கிறீங்களா இல்லை ஒரே என்ன கணக்கு?
அவங்க எவ்வளோ வாத்து கேட்குறாங்களோ கறிக்கு அந்த வாத்தை கொடுத்த வேண்டியதான்.
சரி சரி. இல்லை வாத்துலாம் வந்துட்டு இல்லை நம்ம கோழி கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி 1.5 கிலோக்கு ஒரு கோழினா அந்த ரேட்டு இல்லை
இது இருக்கிற மீடியமாக இருக்கிறது வந்து 1.5 கிலோ இருக்கும் ஒரு வாத்து ஒன்று.
பொதுவாக எல்லா மாற்றுமே 1.5 கிலோ அந்த கால் கிலோ கால் கிலோ 100 கிராம் இந்த மாதிரி முன்ன பின்ன வரும், அப்படி தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு கிலோ 1.5 கிலோ 1 200 கூட வந்துடும்.
வந்துடும்ண்ணே.
ஆமாம்
வாத்து வளர்க்குறதோட அனுபவத்தை பற்றி அண்ணன் வந்து நம்மகிட்ட வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. ஏன்னா இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இந்த வாத்து வந்து விற்பனை கொடுப்பீங்களா? அப்படி
ஆமாம். தமிழ்நாடு போகிற கேரளா எங்கேருந்து ஆள் வருதோ அவங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் வேறு அதர் ஸ்டேட் வரைக்கும் கொடுப்பீங்க.
ஆமாம், எல்லா பக்கம்.
அப்படியே அப்படியே சேல்ஸ் ஆகிட்டு இருக்கா?
ஆமாம், சேல்ஸ் ஆகிட்டு எல்லா பக்கமுமே சேல்ஸ்.
சேல்ஸ் ஆகிட்டு இருக்குண்ணே.
கரூர்லேருந்து கேரளா மாவட்டத்துலேருந்து நம்ம தமிழ்நாடுக்குள்ள கூட எல்லா பக்கமுமே சேல்ஸ் ஆகிட்டு.
சரி சரி, எல்லா பக்கம் அது 100 வாத்து 50 வாத்து இல்லை 200 வாத்துனாலும் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குண்ணே. சரி, இப்போ நம்ம வாத்து வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவும் அதர் ஸ்டேட்டுக்கும் நம்ம வந்து கேரளாவுக்கும் போயிட்டு இருக்கு. அண்ணனோட கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுத்துருந்தோம். நீங்கள் கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் அண்ணனுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி வாத்து வந்து வாங்கிக்கலாம். வாத்து முட்டையும் வாங்கிக்கலாம். வாத்து முட்டையும் அப்படி தானே? வாத்து முட்டை அந்த மாதிரி தான் செல் பண்ணிட்டு இருக்கீங்க. எங்கெல்லாம் செல் பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளோ மட்டும் வாங்கிக்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வரையும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.